Papanasam என்றாலே பாவத்தை கழிக்கும் இடம். அகஸ்தியர் அருவி என்றிருக்கும் சூழலில் தற்போது கரடிகள் நடமாட்டம் அதிகம் இருப்பதால் உள்ளூர் மக்கள் பீதியில் உள்ளனர். கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் பாபநாசத்தில் கரடிகளால் நடந்த அத்தனை சம்பவத்தையும் ஒரு சிறு தொகுப்பாக தற்போது பார்க்கலாம். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி அருகே பாபநாசம், VK புரம், கல்லிடைக்குறிச்சி, அணவன் குடியிருப்பு உள்ளிட்ட பகுதிகளில் இரவு நேரங்களில் கரடி நடமாட்டம் இருப்பதாக அவ்வப்போது அதனை பார்த்து வந்த பொதுமக்கள் பேச ஆரம்பித்தனர். இந்த பகுதியின் முதன் முதலாக அணவன் குடியிருப்பு பகுதிக்கு செல்லும் வழியில் நீண்ட நேரமாக கரடி ஒன்று சர்வசாதாரணமாக உலாவியதே முதலில் வீடியோவாக வெளிவந்தன. இதனையடுத்து அடிக்கடி கரடி நடமாட்டத்தை பார்த்த உள்ளூர்வாசிகள் உடனடியாக வனத்துறை கவனத்திற்கு இதனை கொண்டு வந்தனர். ஆனால் அதற்குள் அணவன் குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த சந்திரன் என்பவரின் மளிகை கடை மற்றும் டிஃபன் கடைக்குள் இரவு நேரத்தில் புகுந்த கரடி கடையில் இருந்த அத்தனை பொருட்களையும் உடைத்து சேதப்படுத்தியுள்ளது. மேலும் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெயையும் குடித்து சென்றுள்ளது. இந்த சம்பவம் நடந்து முடிந்த பின்புதான் வனத்துறையினர் நிலைமை கைமீறி போவதை உணர்ந்தனர். இதனையடுத்து கரடியை பிடிக்கும் முயற்சியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வரும் நிலையில் அணவன் குடியிருப்பு பகுதியில் 2 கரடிகள் செல்லும் வீடியோவும், திரட்டு விலை சுடலை மாடசாமி கோவில் அருகே கரடி ஒன்று சுற்றும் வீடியோவும் அடுத்தடுத்த நாட்களில் வெளியாகி பேசு பொருளாகியது. கரடியை பிடிக்கும் முயற்சியில் வனத்துறையினர் ஈடுபட்டிருக்கும் அதே வேளையில் முண்டந்துறை வனசர அலுவலகத்தில் இருந்து காரையாறு செல்லக்கூடிய மலைச்சாலையில் கரடி ஒன்று நீண்ட நேரமாக ஒய்யாரமாக நடந்து சென்று போக்கு காட்டியது. இதன் பிறகு விக்ரமசிங்கபுரம் முத்துமாரியம்மன் கோவிலுக்குள் இரவு நேரத்தில் புகுந்த 3 கரடிகள் கோவிலில் வைத்திருந்த எண்ணெயை குடித்துள்ளது. மேலும் கோவிலில் இருந்த அனைத்து பொருட்களையும் உடைத்தும் சேதப்படுத்தியும் அட்டகாசத்தில் ஈடுபட்டிருக்கிறது. கண்காணிப்பு கேமராவில் பதிவான இந்த காட்சிகளால் இரவு நேரத்தில் கோவில் பக்கமே உள்ளூர் மக்கள் வர முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. பாபநாசத்தில் கரடி விவகாரம் விஸ்வரூபம் எடுத்த நிலையில் உடனடியாக ஊருக்குள் உலவும் கரடிகளை கூண்டு வைத்து பிடிக்குமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுக்க ஆரம்பித்தனர். ஆனால் அதே வேளையில் மணிமுத்தாறு அருகே செட்டிமேடு என்ற கிராமத்தில் உள்ள கிறிஸ்தவ ஆலயத்தின் வளாகத்தில் அசால்ட்டாக உள்ளே சென்ற கரடி ஒன்று சாப்பிடுவதற்கு ஏதாவது இருக்குமா என தேடி பார்த்துவிட்டு சென்றுள்ளது. இதனால் செட்டிமேடு கிராம மக்கள் பீதியில் உறைந்துள்ளனர். இந்த சம்பவம் கடந்த ஓரிரு நாட்களில் அதே செட்டிமேடு கிராமத்தை சேர்ந்த ஆரோக்கியம் என்பவர் இரவு சுமார் 7:30 மணியளவில் இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது ஆரோக்கியத்தை வழிமறித்த கரடி அவரது வலது காலை கடித்துள்ளது. இதில் நல்வாய்ப்பாக உயிர் தப்பிய ஆரோக்கியத்திற்கு காலில் மட்டும் காயம் ஏற்பட்டது.
நாளுக்கு நாள் இந்த பிரச்சினை பாபநாச வனத்துறைக்கு தலைவலியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் பசுக்கிடைவிளை வடக்கு பகுதியில் உள்ள கோவில் வளாகத்தில் 3 கரடிகள் ஒரே நேரத்தில் உள்ளே புகுந்து உணவு இருக்கிறதா என தேடியுள்ளன. இந்த சிசிடிவி பதிவு வெளியான நிலையில் பசுக்கிடைவிளை வடக்கு பகுதியில் உள்ள இலுப்படியார் சுடலை ஈஸ்வரர் கோவில் பக்தர்கள் இரவு நேரத்தில் நடமாடவே அச்சத்தில் உள்ளனர். தங்களது பகுதியில் மாலை நேரத்திலேயே குட்டியுடன் கரடி ஒன்று திரிவதாகவும் இரவு நேரத்தில் 3 கரடிகள் ஊருக்குள் உலாவுவதாகவும் உள்ளூர் மக்கள் பீதியுடன் கூறுகின்றனர். பாவத்தை கடிக்கும் பாபநாசத்தில் புதிய பிரச்சினையாக கரடி விவகாரம் உருவெடுத்துள்ள நிலையில் என்ன செய்ய போகிறது நெல்லை வனத்துறை?